சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஔவை பாட்டிக்கு முருகன் கொடுத்த நாவல் பழத்தோட மரம் எங்க இருக்கு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மதுரை மாநகரம் தென்னகத்துல தொன்மையான நகரம். இயற்கையான சூழல் நிறைஞ்சு கடம்பவனமா இருந்த மதுரையில இப்பவும் சுற்றி இருக்க பகுதியில இயற்கை சூழலோட நிறைஞ்சே காணப்படுது. அப்படி மேகத்தை மூட்டுற அளவுக்கு உயர்ந்த மலைகள், அடர்ந்த காடுகள், இயற்கை சுற்றுச்சூழல் நிறைந்த பசுமையான பகுதி தான் மதுரை அழகர் மலை. அழகர் மலையில அமைஞ்சிருக்கிற அழகர் கோவில் ஒரு பக்கம் இருந்தாலும் அழகர் மலைக்கு பல விதமான சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்கத்தான் செய்யுது. தமிழ் கடவுள் முருகனுக்கு அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கோவில் மதுரையில இருக்கிறது போல அழகர் மலையிலையும் பழமுதிர் சோலைன்ற மற்றொரு படை வீடும் இருக்கு. அழகர் மலையில இருக்கிற முருகனை பார்க்கணும்னா மலையேறி தான் இந்த கோவிலுக்கு வருவாங்க. இந்த கோவிலுக்கு போற வழியில ஒரு நாவல் மரம் ஒண்ணு இருக்கு. இந்த நாவல் மரத்துக்குன்னு ஒரு புராண கதையே இருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். தொடர்ந்து கதையை கேளுங்க. ஔவை பாட்டியை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஔவையார் தம் புலமையால அறக்கருத்துக்களை பரப்ப ஊர் ஊரா போயிட்டு வந்தாங்க. அப்படி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறப்போ ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள நடந்து செல்ல வேண்டி இருந்தது. வெயில்ல நடந்து வந்த ஔவைக்கு ரொம்ப களைப்பா இருந்ததுனால நாவல் மரத்தடிக்கு கீழே கொஞ்ச நேரம் உட்காரலாம்னு சொல்லி ஓய்வெடுத்தாங்க. அப்போ மரத்துக்கு மேல இருந்து ஒரு குரல் வந்தது. அந்த குரல் ஆடு மாடு மேய்க்கிற ஒரு சிறுவனோட குரல். பாட்டி, பார்ப்பதற்கு நீங்கள் மிகவும் களைப்பாக இருக்கிறீர்களே, நாவல் பழம் சாப்பிடுகிறீர்களா அப்படின்னு கேட்டாராம். தலையை நிமிர்த்தி மரத்துக்கு மேல பார்த்த ஔவையார் அந்த சிறுவனை சாதாரணமா எண்ணிட்டு, ஆமாப்பா, பசியா தான் கொஞ்சம் இருக்கு, நாவல் பழத்தை பறிச்சு போடுன்னு சொன்னாராம். ஔவையோட தமிழ் புலமையோட விளையாட நினைச்ச அந்த சிறுவன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்டானா. அது என்ன சுட்ட பழம் சுடாத பழம்னு தன்னோட மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த சிறுவன் கிட்ட இதை பத்தி எதுவும் கேட்காம நீ சுட்ட பழத்தையே பறிச்சு போடுப்பான்னு சொல்லி ஔவையார் சொன்னாங்க. உடனேயே அந்த சிறுவன் மரத்துல இருந்து நல்ல பழுத்த பழத்தை பறிச்சு கீழே போட்டானா. இதை எடுத்து ஔவை பாட்டி ஃபூ ஃபூன்னு சொல்லி ஊதி சாப்பிட தொடங்கினாங்க. இதை பார்த்த சிறுவன், பாட்டி பழம் சுடுகின்றதா, நன்றா ஊதி சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே சொன்னானா. அப்பந்தான் ஔவையாருக்கு சுட்ட பழம் சுடாத பழம்ன்றதுக்கான அர்த்தம் தெரிஞ்சுது. ஒரு சின்ன பையன் என்னோட தமிழ் புலமையே வென்றுட்டானேன்னு சொல்லி சின்ன மன வருத்தத்தோடையும் புன்னகையோடையும் அந்த சிறுவனை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். சின்ன புன்னகையோட மரத்துல இருந்து கீழே இறங்கி அந்த சிறுவன் தன்னோட உண்மை வடிவமான முருகன் வடிவுல ஔவையாருக்கு காட்சி கொடுத்தாரு. இப்படி ஔவைக்கு முருகன் அளித்த நாவல் பழ மரம் தான் இந்த மரம்னு சொல்றாங்க. இப்போ இந்த மரத்தை சுற்றி சின்ன வேலி அமைச்சு அந்த பகுதியில விநாயகர் சிலையும் வச்சு சின்ன கோவிலா எழுப்பியிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்துல வெறும் மரமும் விநாயகர் சிலை மட்டும்தான் இருந்தது. சின்ன தகர போர்டுல அந்த மரத்தை பத்தி எழுதி இருந்த நிலையில இப்போ கோவிலோட சார்பா ஒரு பெரிய பலகையில முருகனோட திருவிளையாடல்கள் பத்தியும் அதோட பாடல் வரிகளையும் எழுதி வச்சிருக்காங்க. இத இந்த பகுதிக்கு வர சுற்றுலா பயணிகள் எல்லாருமே பார்த்துட்டு போறாங்க. ஔவைக்கு முருகன் காட்சி அளித்த இடமாவும் மதுரை அழகர் மலை சிறந்து விளங்குவதனால நீங்களும் இந்த பகுதிக்கு போனீங்க அப்படின்னா முருகன் அமர்ந்து காட்சி அளித்த இந்த அதிசய மரத்தை கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.